Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி pavakkai sambar எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாவக்காய் சாம்பார்னோடனே ஓடிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி கசப்பாக அப்படிலாம் இருக்காது. ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாலாம் அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்களாம் விரும்பி சாப்பிடுவோம். ரொம்ப நாளாக இதை போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு அந்த டைம் கிடைச்சது. கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு 4 பேருக்கு அளவாக நான் சொல்கிறேன். 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு 1/2 லிட்டர் இதுக்குள்ளே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பருப்பு சீக்கிரமாக வேகிறதுக்காக, அந்த பொங்கி வலியாமல் இருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்குறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டிங்கன்னா பருப்பு வந்து அந்த மலர்ந்த மாதிரி கரெக்டான பதத்தில் வெந்து வந்திருக்கும். நான் ஒரு மீடியம் சைஸில் 2 பாவக்காய் எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 300-350 கிராம் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு இப்போ ரவுண்டாக நான் கட் பண்ண போகிறதில்ல, நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு 4ஆக கட் பண்ணி சின்ன சின்ன துண்டாக, அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸில், ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் நல்லா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா தான் பாவக்காய் குழம்பு வந்து கசப்பு இல்லாமல் சூப்பராக இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், வீட்டில் நம்ம பாவக்காய் குழம்பு வச்சோம்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த Sambar வச்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போது பாவக்காவை வதக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிக்கோங்க. பாவக்காவை கொட்டிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. டைம் வந்து முன்ன பின்ன ஆகும், நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் கரிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்னா பதமாக நமக்கு வெந்து வரும். அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். இதவே நீங்கள் பொரியலாகவும் இதே மாதிரி வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பதத்தில் நமக்கு பாவக்காய் வதக்கி வரணும். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பெரிய சைஸாக போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க பாவக்காய். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு கம்மியான அளவில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடிக்கடி உங்களுக்கு செய்ய தோணும். இப்போ பாவக்காய் வதக்கியாச்சு. நம்ம குக்கரும் வந்து விசில் வந்துருச்சு. ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பதமாக பருப்பு வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் Sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், pavakkai sambar. Sambar தாளிச்சு விட்றதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு 1/2 டீஸ்பூன் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போடுங்க. கட்டாயம் நான் போடுற பொருள்லாம் சேர்க்கணும். சீரகம் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இதெல்லாம் பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு 5-6 அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாகவும் இல்லாமல் ஒரு முக்கால் பாகம் வதங்க, நான் காட்டுறேன் பாருங்கள், இதாக இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ண ஒரு 3 தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு மூடி போட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு தக்காளி வதங்கி வந்துடும். ஏன்னா அந்த ஆவிலே நமக்கு வெந்துடும், அதனால் சீக்கிரமாக வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நீங்கள் வதக்கி பாருங்கள், சூப்பராக நமக்கு வதங்கி வந்துடும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுலேருந்து Sambar தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. தனி மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அது மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். 4 பேருக்கு அளவாக 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்குறேன். 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அனல் வந்து லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஏன்னா தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயும் இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து சும்மா லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு கிளறினா போதும். அந்த சூடுலேயே பார்த்திங்கன்னா மசாலாவில் பச்சை வாசனை போயிடும். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க போதும். இப்போ வதக்கியாச்சு. பருப்பு நம்ம வேக வச்ச பருப்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்தோம். ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா தண்ணி வற்றிரும். அதனால் பருப்பு வேக வைக்கும்போதும் மீடியம் ஃப்ளேமில் தான் வேக வைக்கணும். இப்போது இது கூட இன்னும் ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு வேக வச்ச குக்கர்லேயும் கொஞ்சம் தண்ணி அலசி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 300 ml அந்த அளவுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரியும் போயிடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொதி வந்துருச்சுங்க. இப்போ இந்த கொதி வந்ததுலேருந்து 5 நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. காய் வந்து ஏற்கனவே நல்லா வதக்கிட்டோம். 5 நிமிஷம் இந்த பருப்பு கூட வேகட்டும். 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸில் புளி, அதாவது ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு மட்டும் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி நம்ம எல்லா குழம்புக்குமே தக்காளியோட அளவு அதிகமாக தான் சேர்ப்போம், புளி வந்து கம்மியாக சேர்ப்போம். இப்போது புளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமான பொரியல் நல்லா காரம் சாரமாக ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாவக்காவை நம்ம புளிக்குழம்பு தான் வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பு பிடிக்காதவங்க இந்த Sambar நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். காய் இன்னும் கூடுதலாக கூட நீங்கள் போட்டு சமைச்சிக்கலாம். சூப்பரான pavakkai sambar உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.